Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் சித்தார்த். தொட்டனை தூறும் மணற்கேணி அப்படிங்கிறது போல தோண்ட தோண்ட பல அதிர்ச்சி தரும் தகவல்களும் பல திருப்பங்களும் இருக்கும்படியாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் திரு Armstrong அவர்களுடைய படுகொலை வழக்கு அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா தினந்தோறும் ஒரு புதிய ஒரு சர்ச்சையோட இந்த கொலையில இவர் சம்மந்தப்பட்டிருக்காரு, அவர் சம்மந்தப்பட்டிருக்கிறாருன்னு அப்படின்னு பல செய்திகள் நம்ம முன்னாடி வந்துகிட்டே இருக்குது. அதை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாருங்கள். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் திரு Armstrong அவர்கள் ஜூலை 5ஆம் தேதி தன்னுடைய புது வீடு பார்வையிட்டு இருக்கும் பொழுது ஜொமேட்டோ நிறுவனம் உடை அணிஞ்சிருந்த சில மர்ம கும்பல் வந்து அவரை சரமாரியா வெட்டி படுகொலை செய்யுது. இந்நிலையில கொலை செஞ்சவங்க அன்னைக்கு ராத்திரியே போய் சரணடைகிறாங்க. சரணடைஞ்சவங்க அதுல முக்கியமானவங்க பொன்னை பாலு போன்றவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய அண்ணனுடைய கொலைக்கு பழிவாங்கும் நோக்கத்தோட தான் இந்த கொலையை நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வாக்குமூலத்தை கொடுத்தாரு. அதையும் நம்பி முன்னால் இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் அப்படிங்கிற முன்னாள் சென்னை கமிஷனர் வந்து இதை அப்படியே ஊடகத்தின் மூலமா வெளியே சொல்றாரு. அதாவது இந்த கொலை வந்து அரசியல் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அவரே ஒரு முடிவுக்கு வந்தாரு. இதுக்கப்புறம் அவங்கள கைது செஞ்சு பல முறை அவங்க மேல விசாரணை நடத்தப்பட்டிருக்குது. இந்த கொலையில மூளையா வேலை செஞ்ச பொன்னை பாலு, திருவேங்கடம், திமுகவினுடைய வழக்கறிஞர் அருள், இவர்களை எல்லாம் தனித்தனியே விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது பல தகவல்கள் வெளியே வருது. பொன்னை பாலு வந்து விசாரிக்கும் பொழுது என்னுடைய அண்ணனுடைய கொலைக்காக நான் பழிவாங்கும் நோக்கத்தோடு தான் இந்த கொலையை நான் செஞ்சேன் அப்படின்னு விசாரணையில வாக்குமூலத்தை சொல்றாரு. திருவேங்கடத்தை விசாரிக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கொலை செய்த Armstrong கொலை செய்த ஆயுதங்கள் அத்தனையுமே நான் மாதவரம் ஏரிக்கரையில போய் வச்சுக்கிறேன், என் கூட வாங்க நான் எடுத்துறேன் அப்படின்னு சொல்லி காவல்துறையினரும் அவங்களோட சென்றார்கள். கடைசியில போலீஸ்காரங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. அவரும் என்கவுண்டர்ல இறந்து போயிட்டாரு. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவினுடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய திருநின்றவூர் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த வழக்கறிஞர் அருள். இந்த வழக்கறிஞர் அருள் வந்து விசாரிக்கும் பொழுது அவர் மூலமா பல கான்டாக்டுகள்லாம் வெளியே வருது. அதுக்கப்புறம் போலீஸ் இந்த கேஸை இன்னும் சீரியஸா எடுத்து இவங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையுமே ஆய்வு செஞ்சு கடந்த 6 மாசமா என்ன பரிமாற்றங்கள், பண பரிமாற்றங்கள் நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயத்தையும் தகவல்களை சேமிக்கிற வேலையை செஞ்சாங்க. அதுல திமுகவினுடைய அந்த வழக்கறிஞர் பிரிவில் இருக்கக்கூடிய அந்த அருளை வந்து விசாரிக்கும் பொழுது பல்வேறு தொடர்புகள் அவர்கிட்ட இருந்ததை வந்து போலீசார் வந்து கண்டுபிடிச்சிருந்திருக்கிறாங்க. அதுலதான் அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய மலர்கொடி, ஹரிதரன், பாஜகவினுடைய வடசென்னையினுடைய மகளிர் அணி செயலாளர் இருக்கக்கூடிய அஞ்சலை அவங்க மாட்டுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரா வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அருளை வந்து விசாரிக்கும் பொழுது அப்பதான் நமக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியுது. இந்த கொலைக்கு மிகப்பெரிய மூளையா வேலை செஞ்சிருக்கிறது இந்த அருள் அப்படிங்கிறவர். இந்த அருள் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா, கொலை செய்யப்பட்டார் இல்லையா ஆற்காடு சுரேஷ் ரவுடி, அவருடைய சொந்தக்கார பையன் இந்த அருள் அப்படிங்கிறவர். Armstrong அவர்களுடைய கொலையை பொறுத்த வரைக்குமே கைது செய்யப்பட்டவங்க முதல்ல 11 பேராக இருந்தாங்க. ஆனா இப்போ அது எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் ஆகி இப்போ 22 பேர் வரைக்கும் நின்றுருக்குது. இதுல திமுக, பாஜக, காங்கிரஸ், தமிழ்நாடு மாநில காங்கிரஸ்ன்னு எல்லா கட்சி தரப்புல இருக்கக்கூடிய பிரமுகர்களும் பிரபல ரவுடிகளும் வந்து சிக்கிறாங்க இந்த கொலையில. காவல்துறை இப்போ வரைக்கும் இவங்களை 5வது முறையா விசாரிக்காங்க. யார? Armstrong அவருடைய கொலையில சம்பந்தப்பட்ட இந்த 11 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள கூட்ட வச்சு 5 தடவை விசாரிக்கிறாங்க. 5 தடவை விசாரணை பண்ணும்போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வருது. அதன் அடிப்படையில பிரபல ரவுடிகள் எல்லாம் சிக்கிறாங்க, பெரிய பெரிய புள்ளிகள் எல்லாம் சிக்கிறாங்க. இந்த கொலையில சிக்கிறவங்க எல்லாம் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, பிரபல ரவுடியா இருக்கக்கூடிய திரு வேங்கடம், திருநின்ற ஊரை சேர்ந்த திமுக வழக்கறிஞர் அருள், திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த திமுக மத்திய மாவட்ட இலக்கிய அணியினுடைய நிர்வாகியுடைய மகன் சதீஷ், திருநின்ற ஊரை சேர்ந்த பாஜக நிர்வாகியான செல்வராஜ், தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் மாநில மாணவர் அணியின் நிர்வாகியான ஹரிஹரன், பாஜகவினுடைய வடசென்னை மேற்கு மாவட்ட துணைத் தலைவரான அஞ்சலை, கடம்பத்தூர் ஒன்றிய அதிமுக கவுன்சிலர் ஹரிதரன், பெரம்பூரை சேர்ந்த பிரதீப், விஜயகுமார், முகுந்தன், விக்னேஷ், அதுக்கப்புறம் ஒரு ஊர்காவல் படையினுடைய பையன், ஊர்காவல் படையினுடைய சேர்ந்த ஒருத்தருடைய பையன் வந்து இதுல சிக்கிறாப்புல. இதுக்கு அப்புறமா இன்னொருத்தர் இங்க சிக்கிறாரு. அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபல ரவுடியா இருக்கக்கூடிய நாகேந்திரனுடைய மகனா இருக்கக்கூடிய அஸ்வத்தாமன் அப்படிங்கிறவர் இந்த கொலை வழக்குல சிக்கிறார். இந்த அஸ்வத்தாமன் அப்படிங்கிறவர் வழக்கறிஞரா இருக்கிறாரு. இவர் அது மட்டும் இல்ல, இளைஞர் காங்கிரசினுடைய முன்னாள் நிர்வாகியா இருந்திருக்கிறாரு. இவர்கிட்ட தனிப்படை போலீசார் 2 நாட்களா விசாரணை நடத்தல சில விஷயங்கள் வெளியே தெரிய வருது. அதுல இந்த வழக்குல இந்த Armstrong அவருடைய படுகொலையில ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாரு இல்லையா சில ரவுடிகள்லாம், அதுல முக்கியமா இருக்கக்கூடிய ரவுடி சம்போ செந்திலோடையும் இந்த வழக்குல சிக்கிருக்கக்கூடிய அருளோடையும் செல்போன்ல பல உரையாடல்களை நடத்தியிருக்கிறதாவும் தெரிய வருது இந்த கொலை சம்பந்தமா. இதன் அடிப்படையில இவர் இந்த கொலையில சம்பந்தப்பட்டிருக்காருன்னு தெரிஞ்ச உடனே காங்கிரஸ் கட்சி இவருடைய அடிப்படை உறுப்பினர் பதவி முதற்கொண்டு எல்லாத்திலிருந்தும் இவங்களை நீக்கிறாங்க. அவரை 15 நாள் ரிமாண்டும் பண்ணியிருக்கிறாங்க. விசாரணைக்கு அப்புறம் அவரை 14 நாள் ரிமாண்ட் பண்றாங்க. பூந்தமல்லி சிறையில இப்ப அவர் அடைக்கப்பட்டிருக்கிறாரு. இப்போ Armstrong அவருடைய படுகொலையில இந்த அஸ்வத்தாமனும் ஒரு முக்கிய குற்றவாளியா சேர்த்திருக்கப்பட்டிருக்கிற இந்த நிலையில சமூக வலைதளங்கள்ல ஒரு படம் வைரல் ஆயிட்டு வருது. அது என்ன படம் அப்படின்னா, Armstrong அவருடைய மகளினுடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்துல இந்த அஸ்வத்தாமன் போய் Armstrong அவர்களுக்கு ஒரு புத்தகத்தை பரிசளிக்கிறாரு. அந்த புத்தகத்தை கொடுக்கும்படியாக ஒரு போட்டோ வந்து வைரல் ஆகி கூட இருந்தே ஒரு குழி பறிக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டான் அப்படிங்கிற மாதிரியான பல விமர்சனங்கள் சமூக வலைதளங்கள்ல எழுந்திருக்குது. இதுல ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் சார்புல திரு Armstrong அவர்களுக்கு ஒரு நினைவேந்தல் நிகழ்வையும் நடத்தினாங்க. அந்த நினைவேந்தல் நிகழ்வுலையும் கலந்து கொண்டு பேசியிருக்கவும் செஞ்சிருக்கிறாரு. Armstrong படுகொலையில கிட்டத்தட்ட ஒரு 21க்கும் பேர் மேல கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த 21 பேருமே இப்போ கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற இந்த நிலையில இன்னும் இந்த குற்றவாளிகள் கிட்ட இன்னும் விசாரணைகள் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் இந்த விசாரணைகள் எப்படியாப்பட்ட கோணத்துல போக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா இந்த கொலையில சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுடைய சொத்து பட்டியல்கள் எல்லாத்தையுமே ஒரு விசாரணை, ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இவங்களுடைய சொத்து விவரங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை முடக்கக்கூடிய நகர்வுக்கு நகர்ந்திருக்கிறார்கள் காவல்துறையினர். அது மட்டும் இல்லாம இந்த கொலையில பல முக்கிய ரவுடிகளும் தேடப்பட்டு வரும் இந்த நிலையில ரவுடி சீசிங் ராஜா அப்படிங்கிறவர் மேல இன்னும் சில வழக்குகள் இருக்கிறதாவும் சொல்றாங்க. ரவுடி சீசிங் ராஜா, சம்போ செந்தில் போன்றவங்களெல்லாம் கைது செய்யறதுக்கு 10 தனிப்படைகள் அமைத்திருப்பதா தற்போதைய தகவல் தெரிவிக்குது. இந்த நிலையில தான் பெரம்பூர்ல அடுக்குமாடி கட்டடத்துல குடியிருக்கக்கூடிய திருமதி பொற்கொடி Armstrong அவர்கள், Armstrong அவர்களுடைய மனைவி, அவங்க தன்னுடைய 2 வயது மகளோடு வசித்து வர்றாங்க. இப்போ அவங்களுடைய வீட்டுக்கு ஒரு மர்ம கடிதம் ஆகஸ்ட் 4ஆம் தேதி போயிருக்குது. அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, Armstrong அவருடைய குழந்தைய கடத்தி அவருடைய குடும்பத்தையும் கொலை செய்ய போறதா ஒரு மிரட்டல் கடிதம் அவங்க கிட்ட வந்திருக்குது. இதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைந்த திருமதி பொற்கொடி Armstrong அவர்கள் காவல்துறைகிட்டயே பாதுகாப்பு கேட்டு போயிருந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி என் மகளுக்கும் எனக்கும் வந்து உயிருக்கு அச்சுறுத்தலான ஒரு நிலை இருக்குது, இந்த மாதிரி மிரட்டல் கடிதம் வந்திருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அவங்க வீட்டுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீசார் வந்து பாதுகாப்புக்கு நிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த கடிதத்தை அனுப்பிச்சது யாரு அப்படிங்கிற இடத்துல விசாரணையில இறங்குனதுக்கு அப்புறம் அந்த கடிதம் வந்து சதீஷ் அப்படிங்கிறவர்கிட்ட வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த நிலையில அந்த சதீஷ் அப்படிங்கிறவர் யாரு, எதுக்கு இந்த மாதிரி கடிதத்தை அனுப்பிச்சாரு அப்படின்னு விசாரிக்கும் போது சதீஷனுடைய பேர்ல தான் வந்திருக்குது. ஆனா அனுப்பிச்சது ஒரு ஸ்கூலினுடைய ஒரு தாளாளர், அவர் பேரு அருண்ராஜ் அப்படிங்கிறவர். அவர் இப்போ தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இவரு அவருடைய ஸ்கூல்ல பணிபுரியக்கூடிய ஒரு டிரைவர். இவரை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இவர் பேர்ல ஒரு கடிதத்தை எழுதி, இந்த மாதிரி ஒரு மிரட்டல் கடிதத்தை எழுதி திருமதி பொற்கொடி Armstrong வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறார். இதுக்கப்புறம் இந்த கொலை வழக்குல இன்னொரு சந்தேக பார்வையா ஒருத்தருக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. அவர் யாருன்னா பாஜகவினுடைய வழக்கறிஞர் பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய பால் கனகராஜுக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. விசாரணை நடந்திருக்குது. அது பற்றிய விளக்கத்தை அவர் சொல்றாரு. Armstrong கொலை வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கிறதா சொல்லி அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்கிற அந்த நிலையில அந்த சம்மனுக்கு ஒரு விளக்கம் அளிப்பது போல அவர் பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, Armstrong எனக்கு நல்ல நண்பர், வழக்கறிஞர் என்ற முறையில் நாங்கள் நண்பர்களாகவே இருந்திருக்கிறோம். Armstrongக்கும் எனக்கும் எந்த பகையும் இல்லை, பிரச்சனையும் இருந்தது கிடையாது. தற்போது வரை இந்த வழக்கில் நான் இரண்டாவது முறையாக ஆஜராகி இருக்கிறேன். ஆனால் இதை ஏதோ முதன்முறையாக ஆஜராகி இருப்பது போல அவதூறு பரப்புறாங்க. இந்த கொலை வழக்குல ஏற்கனவே கைதாகியிருக்கிற சிலருக்கு நான் வழக்கறிஞராக ஆஜராகி இருக்கிறேன். அதன் காரணமாகத்தான் எனக்கு இந்த சம்மன் அனுப்பப்பட்டிருக்குது. நான் விசாரணைக்கு ஆஜராகி போலீசாரின் கேள்விகளுக்கு பதில் அளிச்சிருக்கேன். மற்றபடி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தன்னுடைய விளக்கத்தை சொல்லியிருக்கிறாரு. இந்த விளக்கத்துல நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, Armstrong அவர்களுக்கு இவர் நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொன்னா, அவரை கொலை செய்யறதுக்கு திட்டம் தீட்டின ரவுடிகளுக்காக எதற்கு இவர் ஆஜராகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்லை. ஸோ Armstrong அவருடைய படுகொலையை பொறுத்த வரைக்குமே ஒரு வெல் பிளான்டு மர்டர் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, தினம் தினம் புதுசு புதுசாக ஒரு ஆள் சிக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒன்று ஒரு பெரிய லாயர் சிக்கிறாங்க, இல்லை வழக்கறிஞர் பிரிவுலேருந்து யாராவது ஒருத்தவங்க சிக்கிறாங்க, இல்லை பெரிய கட்சி பிரமுகர்கள் சிக்கிறாங்க, இல்லாட்டி பெரிய ரவுடிகள் சிக்கிறாங்க. அப்போது இது திட்டம் போட்டு ஒரு வெல் ஆர்கனைஸ்டா வெல் பிளான்டா இதை பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த கொலையில் இருக்கிற உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இன்ன வரைக்கும் அந்த உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படல அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க. இந்த கொலையில இன்னும் சம்பந்தப்பட்டவர்கள் யார், இதனுடைய எண்டு எங்க போக போகுது, உண்மையிலே இந்த கொலையில மூளையா இருந்து ஒரு ஹெட்டா இருந்து வழிநடத்தினது யாரு, இந்த கொலையில லாபம் அடைஞ்சவங்க யாரு அப்படிங்கிற திசையில நோக்கி போகும் பொழுதுதான் இந்த கொலையில உண்மையான குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிறது தெரிய வரும். ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த கொலையை பொறுத்த வரைக்குமே இது ஒரு அரசியல் கொலை தான், இதுல ஆருத்ரா பினான்சினுடைய தலையீடு இருக்கு, பாஜகவினுடைய தலையீடு இருக்கு அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. அதன்படிதான் பாஜகவை சேர்ந்த மூவர் இந்த இடத்துல வந்து சந்தேகத்துக்குரிய இடத்துல இருக்கிறாங்க. இன்னும் இந்த கொலை வழக்குல யார் யாரெல்லாம் சிக்க போறாங்க, எப்படியெல்லாம் காவல்துறை நடவடிக்கை மேற்கொள்ள போகுது அப்படிங்கிறதெல்லாம் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது போன்ற அரசியல் சமூகம் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.